கருப்பு கயிறு அணிவது ஒரு பாதுகாப்பு பரிகாரம் போல கருதப்படுகிறது. தீய சக்திகள், கண்ணே ஆட்டம், பாதக கிரகங்கள் ஆகியவற்றிலிருந்து காப்பதற்காக காலில் கருப்பு கயிறு அணியப்படுகின்றது. எந்த ராசிக்காரர்கள் அணியலாம்? பொதுவாக சனி, கேது, ராகு பாதிப்பு உள்ளவர்கள் காலில் கருப்பு கயிறு அணிவது சிறந்தது என்று ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக மேஷம் சனி தசை, சனி சதிர்போது அணியலாம். மிதுனம் ராகு கேது பாதிப்பு இருந்தால் நல்லது. கன்னி கண்ணே ஆட்டம் மற்றும் ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு அணியலாம். தனுசு சனி ராகு பாதிப்பில் பயன்படும். மகரம் மற்றும் கும்பம் சனி ஆதிக்க ராசி என்பதால் கருப்பு கயிறு சனியின் அருள் பெற உதவும். எப்போது அணியலாம்? சனிக்கிழமை அல்லது அமாவாசை நாளில் அணிவது சிறந்தது. காலின் வலது கால் விரலில் ஆண், இடது கால் விரலில் பெண் கட்டுவது வழக்கம். யாருக்கு தவிர்க்க வேண்டும்? சிம்மம் மற்றும் கடகம் இவர்கள் கருப்பு நிறம் தொடர்பான பரிகாரங்களை தவிர்ப்பது நலம் என சிலர் கூறுகிறார்கள். ஏற்கனவே குரு சூரியன் பலமாக இருக்கும்போது கருப்பு நிறம் சார்ந்த பரிகாரம் தேவையில்லை.